Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைய நாளுக்கான பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன் பரிகாரம் என்பதை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் நமக்காக காத்திருக்கிறது. ஒரு வாரத்தின் ஆரம்பம் திங்கட்கிழமைனாலே எல்லாருமே பரபரப்பாக தான் இருப்போம். அதில் மேஷராசி நேயர்களுக்கு இன்றைக்கி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஸோ கொஞ்சம் எல்லாருக்குமே இப்போல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே ரொம்ப அந்த அவேர்னஸ் வந்துடுச்சு. ஓ, இன்னைக்கு சந்திராஷ்டமமா, சரி நான் வாயே திறக்கக்கூடாது பா, சந்திராஷ்டமம்னாலே எனக்கு வந்து சரியாக வரல. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, சந்திராஷ்டமம் எனக்கு ரொம்ப லக்கியாக இருக்கும், அன்றைக்கி நான் எந்த வேலை செஞ்சாலுமே எனக்கு நல்லா அது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ நம்ம சந்திராஷ்டமம் பரிகாரம் அப்படின்னு ஒரு சிலருக்கு சொன்னாலும் கூட ஒரு சிலர் நான் சந்திராஷ்டமத்தில் ட்ராவல் பண்ண என்னுடைய ட்ராவல் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இன்றைய நாளில் மேஷராசி நேயர்களுக்கு நீங்கள் வெளியூர் பிரயாணங்கள், அலுவலகம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் வெற்றிகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. இன்று மேஷராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். நமக்கு இன்னைக்கு சந்திராசிரமமாக இருந்தாலும் கூட இந்த நாள் மிகவும் ஒரு சுமூகமான நாளாக அமையும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் வியாபாரம் இது அனைத்தும் திருப்திகரமாகவே அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் ஒரு சிலருக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. அது சுப செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்று நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகருக்கு விடலை தேங்காய் உடைப்பதும் சந்திராஷ்டமத்திற்கான பரிகாரமாகும். திங்கட்கிழமையாக இருப்பதனால் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் அரிசி தானம் செய்வதும் சிறப்பு. ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இருந்தாலும் ரிஷபராசி நேயர்கள் இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சந்திரன் ஏழாம் இடத்திலையும் மற்றும் சுக்கிரன் எட்டாம் இடத்திலையும் இருப்பது பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பாதிப்புகள் ஏற்படலாம். மிருகசீரிஷம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்கார பெண்கள் இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டும். இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் காத்து கொண்டிருக்கிறது. திங்கட்கிழமையான இன்றைய நாளில் மாலை வேளையில் குருவாயூரப்பன் ஆலயத்திற்கோ அல்லது கிருஷ்ணன் ஆலயம் சென்று வழிபாடுகள் செய்யலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் நமக்கு பல நாளாகவே முடிவெடுக்காமல் சில தடுமாற்றங்கள் நமக்கு இருக்கும். இந்த தடுமாற்றங்கள் நமக்கு மாறுவதற்கு சற்று நமக்கு அவகாசம் தேவைப்படலாம். இன்றைய நாளில் அந்த முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் திருப்தியும் மனதிற்கு ஆரோக்கியமான நாளாகவும் அமையும். மிதுன ராசி அன்பர்கள் இன்று நண்பர்களுடன் கலந்த ஆலோசனையோ அல்லது பெற்றோர்களிடத்தில் கலந்த ஆலோசனையோ செய்து முடிவுகளை எடுக்கலாம். மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன அமைதியான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் நண்பர்களிடையே இருந்து வந்த மன வேற்றுமை மாறும். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். இன்றைய நாளில் மாலை வேளையில் நீங்கள் அரிசி தானம் செய்து மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. கடகராசி அன்பர்கள், இன்று ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்ற விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகராசி அன்பர்களுக்கு புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விரய செலவுகள் காத்திருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் இருக்கலாம். மருத்துவ செலவுகள் வரலாம். இன்று கடகராசி அன்பர்கள் அரிசி தானம் செய்து சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றுவது நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றியை தரும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு மனதில் சின்ன குழப்பங்கள் இருந்து அது அந்த மன தடுமாற்றங்கள் நீங்கக்கூடிய நாளாக அமைகிறது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் ஏற்படும். பல மாதங்களாக பேசாமல் இருந்த குடும்ப நண்பர்கள் மீண்டும் உங்களிடத்தில் பேசுவது உங்களுக்கு மன ஆறுதலை தரலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியை தரக்கூடியதாகவே அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். இன்று இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று குறைபாடுகள் வரலாம். சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருப்பதனால் சகோதர சகோதரிகளிடத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது சிறப்பு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று விநாயக பெருமானின் வழிபாடு மற்றும் அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு பலனை தரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் அரிசி தானம் செய்வது நல்லது. பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். பல வருடங்களாக இருந்து வந்த நட்புகள் மற்றும் உறவினர்களிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து இவற்றால் உங்களுக்கு சில பிரிவினைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்களில் சற்று தடுமாற்றங்கள் ஏற்படலாம். ஆகவே இன்று மனம் விட்டு பேசுவதற்கு நண்பர்களை அணுகுவது சிறப்பு. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். சந்திரன் ராசியில் நீச்சம் பெற்றிருப்பதனால் மன தடுமாற்றங்கள் ஏற்படலாம். இன்று இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்று நாள் முழுவதுமே நீங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மனச்சோர்வு மற்றும் இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அலைச்சலிலிருந்து வெளிவருவதற்கு துர்க்கையை வழிபாடு செய்வது நல்லது. அம்பாள் ஆலய தரிசனமும் மற்றும் அம்பாள் ஆலயத்தில் நெய் தானம் செய்வதும் சந்திரனுக்கு உண்டான பரிகாரமாகும். பசுமாடுகளுக்கு உணவளித்தால் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி அன்பர்கள், காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு. புதிய வேலை முயற்சிகளில் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாட்டிற்கு செல்லுவது மற்றும் வெளிநாட்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு அனைத்து விதமான லாபங்களும் கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகளும் வந்து சேரலாம். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் மற்றும் மனதில் ஏற்படக்கூடிய விஷயங்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்களின் உதவி மனதிற்கு திருப்தியை தரும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நண்பர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், புதன், செவ்வாயின் சஞ்சாரம் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை தரும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. இன்று அலைச்சல்கள் இருந்தாலும் கூட அந்த அலைச்சல்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல், வீடு வாங்குவது, மாற்றுவது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மேலும் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குறைபாடுகள் தீர இன்று நண்பர்களின் உதவிகள் உண்டு. கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று திங்கட்கிழமை நீங்கள் காலை வேளையில் பசுமாடுகளுக்கு உணவளிக்க சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மீன ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் பல மாதங்களாக இருந்து வந்த மனக்குழப்பத்திற்கு இன்று விடை கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு. இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் குடும்ப தொல்லைகள் அனைத்தும் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் மீனராசி அன்பர்களுக்கு சற்று மன தடுமாற்றத்திலிருந்து இன்று வெளிவரலாம். இன்று தன லாபங்கள் சேரக்கூடிய நாளாகவும் அமைகிறது.
பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த கடன் பிரச்சனைகளும் இன்றைய நாளில் தீர வாய்ப்புண்டு. இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன என்பதை பார்க்கலாம்.
சாபங்கள் எத்தனை வகைப்படும்?
சாபங்களில் வந்து பார்த்திங்கன்னா பல வகை உண்டு. எங்கள் ஆஃபீஸ்க்கு வர சில லேடிஸ் எல்லாம் என்கிட்ட கேட்பாங்க, மேடம் எங்கள் மாமியார் வந்து நான் ஒரு தடவை சண்டை போடும்போது என்னை ரொம்ப சபிச்சிட்டாங்க, ஸோ இந்த சாபம் ஏதாவது எங்கள் பசங்களை பாதிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சி சாபங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது வாயை விட்டு நம்ம திட்டும் பொழுது தான் அது சாபம் என்பது கிடையாது. இன்றைக்கி நம்ம வாழக்கூடிய இந்த சினாரியோவில் நம்ம பார்த்தோன்னா எத்தனையோ பெற்றோர்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துடுறாங்க. அந்த முதியோர் இல்லத்தில் அந்த பெற்றோர் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு தான் நான் வந்து அவ்வளோ வசதி செஞ்சு கொடுத்துருக்கேன், எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்க எத்தனையோ வேலை செய்கிறவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவங்க செய்யக்கூடிய கடமைகள்னு அவங்க நினைத்தாலும் கூட அவங்க பெற்றோர்கள் அங்கே உட்கார்ந்துக்கிட்டு என்ன மனநிலையில் உயிரை விடுகிறார்களோ, அந்த ஆத்மா நம்ம உடம்பை விட்டு போகும்பொழுது என்ன ஏக்கங்களில் போகிறது, அப்போ அதை என்ன சொல்கிறோம், அதையும் நம்ம பிரேத்த சாபம் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ சாபங்களில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு வகை சாபங்கள் வந்து சொல்லப்படுகிறது. இதில் நிறையா இருக்குது. பெண் சாபம் இருக்குது, விருட்ச சாபம் இருக்குது, பட்சிகள் சாபம் இருக்குது, பூமிக்கு கீழே வாழக்கூடிய அந்த ஜந்துக்கள் இருக்குது இல்லையா, அது அவர்களினுடைய சாபங்கள் இருக்குது. நம்ம பாட்டுக்கு சும்மா அந்த மரத்தெல்லாம் வெட்டின்னு இருக்கோமே, இதெல்லாம் விருட்ச சாபம்னு சொல்கிறது. பட்சிகள் எத்தனை கூடு கட்டுறது, அதில் அந்த கூடுகள் எல்லாமே நம்ம அழிக்கிறோம், அது பட்சிகளினுடைய சாபம். புத்தெல்லாம் அழிக்கிறோம், சர்ப்ப சாபம். பூமியில் வாழக்கூடிய ஜந்துக்களை அழிக்கிறோம். ஸோ இதெல்லாம் தான் ஒரு பூமி சாபம்னு சொல்கிறது. பூசாபம், கோசாபம் இதெல்லாம் இருக்குது இல்லையா, கோமாதாவினுடையது. அப்போது நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் கண்டிப்பாக நம்ம பாபங்கள் செய்யாமல் இருக்கவே மாட்டோம். எப்படி பாபம் செய்கிறோமோ அதற்கான சாபத்தையும் நம்ம பெறத்தான் வேண்டும். ஸோ இந்த பாபம் நம்ம செய்யக்கூடிய செயல், அதை கர்மா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பாபம் நமக்கு சாபமாக மாறும் பொழுது கிரகங்கள் அது தோஷமாக நமக்கு அது தருது. ஸோ பாபத்திலிருந்து வருவது சாபம், சாபத்திலிருந்து வருவது கிரக தோஷம். இதை நம்ம அனுபவிக்கிறது தான். இதிலிருந்து நமக்கு விடுதலை இருக்கா இல்லை இதிலிருந்து டோட்டலாக நம்ம வெளியில் வந்துடலான்னா அது சான்ஸே கிடையாது, அது சாத்தியமும் இல்லை. அதனால் சாபங்கள் என்பது எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஏன் ராமருக்கு இருந்தது, கிருஷ்ணருக்கு இருந்தது, தசரதருக்கு இருந்தது, யாருக்கு இல்லை இல்லையா? அதனால் சாபங்கள் என்பது எல்லாருக்குமே இருக்கும். அந்த சாபத்திலிருந்து நம்ம எப்படி வெளிவருவது அப்படிங்கிறதுக்கு தான் பிராயச்சித்தங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்தந்த பாபத்திற்கு இந்தந்த பிராயச்சித்தம் செய்தால் நமக்கு அந்த தோஷங்கள் வந்து தாங்காது, நமக்கு வரக்கூடிய சந்ததிகளுக்கு அது பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறது நான் சொல்லலை, வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி மிகவும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாக அமைந்திருக்கும். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாள் மட்டுமல்ல, இந்த வாரம் முழுவதுமே அனைவருக்கும் நல்ல ஒரு வாரமாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.